கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் அதன் எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான், அவன் இருந்த இடத்திலே துன்மார்க்கன் வருவான் என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமானாக இருக்கிற ஒரு மனிதனுக்கு எந்த விதமான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வேதனைகள் வந்தாலும் அதிலிருந்தெல்லாம் கர்த்தர் அவனை விடுவிக்கிறார். ஆனால் துன்மார்க்கர் செய்து துன்மார்க்கத்தில் வாழ்கிற ஒரு மனிதனுக்கு கர்த்தர் துணை நிற்காததினாலே அவர்கள் அந்த கஷ்டத்திலே இருக்கிறார்கள். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நீதிமான்களாக வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் கர்த்தர் விடுவிப்பார் என்ற உள்ள முழு நிச்சயத்தோடு கர்த்தரோடு பற்றி நிற்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த உலக வாழ்க்கையில் கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பை நாங்கள் ஆண்டவரே பெற்றுக்கொள்ளும்படியாய் நீதிமான்களாக வாழும்படியாய் எங்களுக்கு ஒவ்வொரு பேருக்கும் கிருபை தாரும். எங்களுடைய வாழ்க்கையில் வந்து போன எல்லா விதமான குறைவுகளையும் குற்றங்களையும் மன்னித்து தேவனுடைய சன்னிதானத்திலே நாங்கள் குற்றமற்றவர்களாக நிற்க நீதிமான்களாக நின்று உம்முடைய ரட்சிப்பை கண்டடைய கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.